ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உணவுக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா இப்போ ஒரு விஷயம் சொல்றோம் வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ முன்கூட்டியே நிறைய விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை பத்தி பேசுறதுக்கோ இல்ல நூல்களை பத்தி பேசுறதுக்கோ நம்ம அதை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கோ நம்ம ரெடியா இருக்கோம். இப்போ நம்ம நம்ம கூட யாராவது ஒரு விஷயம் தனிச்சு பேசுறாங்க சொல்றாங்கன்னா அதை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம்.
கட்டாயம்.
இதுக்கு முன்னால் சிலைகளை வழிபாடு பண்றதுக்கோ நூல்களோ அதுக்கு முன்னால கருத்துக்களை சொன்னவங்க மகான்கள் இந்த மாதிரி யாருனாலும் அதை வச்சு பேசுறோம். இருக்கவங்களை வச்சு நம்ம கூட வாழ்றவங்க அதை வந்து நம்ம எடுத்துக்க மாட்டோம். அவங்க சொல்றத கருத்துக்களை ஏத்துக்க மாட்டோம். இதனால
இங்கதான் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இங்க எல்லாரும் இதை வந்து சரின்னு சொல்றாங்க எல்லாரும். இங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ முன்னாடி இப்போ கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஞானி இருந்தாருன்னா அவரு இன்னைக்கு பெருசா பேசுவாங்க.
ஆமா
இப்போ அவரோட படத்தை வச்சு வணங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அவர் தான் சிறந்தது எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அவர் எழுதுற நூலை வச்சும் இதே விஷயத்த பண்ணுவாங்க. அதே போல சிலை வழிபாடுகளும், இப்ப சிலை வழிபாடு முருகர், சிவன், இயேசு, அல்லாஹ், என்ன சொன்னாலும் சரி, புத்தர் எது சொன்னாலும் சரி, அவங்க எல்லாரையும் ஒன்று வணங்குவாங்க, அவங்க தான் பெருசு, அவங்க நினைச்சு நினைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா
ஆனா இது எல்லாமே பண்ண முடியுது இவங்களால. ஒரு கூட இருக்கிற சகமாக ஒரு மனிதன் ஒரு விஷயத்த சொல்றான் பண்றான்னா இவங்க அந்த சமயத்துக்கு அதை எடுத்துப்பாங்களான்னா அது இவங்களுக்கு கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
நம்ம கூட இருக்கும்போது ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க மாட்டாங்க. இப்ப இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். இது என்னன்னா, இதே ரெஸ்பான்சிபிலிட்டியை தான் அன்னைக்கு அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கல யாரும்.
உண்மைங்கய்யா.
சரிங்களா? இது நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அன்னைக்கு அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை அன்னைக்கு அவங்க கூட இருந்த மக்கள் கொடுத்திருந்தாங்களா, அவங்க கூட இருந்த சுற்றத்துல யாரா இருந்தாலும் அவங்களாவது அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க அந்த மாதிரி மாறி இருப்பாங்க.
நிறைய பேர் அந்த பலனை பெற்றிருப்பாங்க. உண்மை, நிச்சயமாங்க.
அதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. ஒரு இயேசு தோன்றினார்னா இயேசுக்கு அப்புறம் ஒருத்தர் இல்லை, புத்தர் தோன்றினா புத்தருக்கு அப்புறம் ஒரு பெரிய ஞானி சொல்ற அளவுக்கு இருந்திருந்தாலும் இந்த வரைக்கும் இப்பத்திக்கு இல்லை.
பேர் சொல்ல மாதிரி புத்தருக்கு அடுத்தபடியே இல்ல.
ஆமா, இப்பத்திக்கு இல்ல. இப்ப எல்லாமே அப்படிதான்.
ஆமா
புத்தருக்கு அப்புறம் புத்தர் இப்ப இருக்காருன்னா இல்ல, இயேசுக்கு அப்புறம் இப்ப இயேசு இருக்கிறாங்கன்னா இயேசு இல்ல, இப்ப வள்ளலாருக்கு அப்புறம் இப்ப வள்ளலார்னு ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா இல்ல, விவேகானந்தர் அப்புறம் ஒரு விவேகானந்தர் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா இல்ல, ராமகிருஷ்ணருக்கு அப்புறம் இப்ப ராமகிருஷ்ணர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா இல்ல.
இல்ல.
அப்ப இதுல என்ன காரணம் அப்படின்னா, நான் சொன்னேன், இப்ப இவங்க எல்லாரும் எப்படின்னா இருந்து மறைஞ்சு போனவங்கள பேசுவோம், அவங்க எழுதுற நூலை பத்தி நாங்க இது பண்ணுவோம். இப்ப சிலைகள் வழிபாடு இப்ப நாங்க அதை பண்ணுவோம். இப்ப என்னன்னா, இது ஏன் இது இப்படி தொண்டு தொட்டு இது வருதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இருக்கும் போது அவங்க அதை பெருசா பேசல, அவங்க போனதுக்கு அப்புறம் அதை யாரோ ஒருத்தர் போய் ஆய்வு பண்ணி எடுத்து இவங்க சிறப்பானவங்க பெஸ்ட்னு அவங்க சொல்லி அதை கேட்டு அதுக்கப்புறம், ஏன்னா இங்க இருக்கிறவங்களே இவங்களால போற்றி பேசவோ இவங்க அவங்க பெஸ்ட்னு சொல்லவோ இவங்க மனம் ஒத்துக்காது. மனம்னா இவங்க எண்ணம் ஒத்துக்காது.
உம்
ஏன்னா இவங்க எல்லாருக்குள்ளேயும் அதுக்குள்ள என்ன இருக்குதோ அதே அறிவு அதே தன்மை இதுக்குள்ளே இருக்குது.
உம்
இந்த ஒரு காரணத்தினாலே நான் அதை எப்படி அப்படி ஏத்துக்கிறது, நான் எப்படி அதை பண்ண முடியும்? ஆனா இப்ப அவங்க இல்லாதப்போ அவங்கள போற்றி பேச எல்லாம் பண்ணுவோம். இதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பேசி பேசி பழக்கப்படுத்துறாங்க. இது பழக்கமா மாறினதுக்கு அப்புறம் தான் இது ஓகே ஆகுது.
பழக்கமா
அவங்க அந்த சமயத்துல உருவாறாங்க இல்லையா, உருவாகும் போது இது நடக்குதானா நடக்கல.
நடக்கல.
அவங்க உருவாகி அவங்க எல்லாத்தையும் சொல்லி கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அது எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்து கஷ்டம் அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஐம்பது வருஷமா நூறு வருஷமாக்கு அப்புறம் தான் அந்த விஷயம் வெளிப்படுது.
அப்ப அது வெளிப்படும் போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த வெளிப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காலங்கள் கடந்து அதை நிறைய பேரை உருவாக்கி வச்சுக்குது. அப்ப அந்த நிறைய பேர் உருவாக்கி வச்சது எல்லாரும் உண்மையா அன்பு அதுக்கு அவரோட இருக்கிறாங்கன்னா, இப்ப உண்மையான பக்தியில இருக்கிறாங்கன்னா இல்ல.
இல்ல.
இப்ப ஒரு யாரோ ஒருத்தர் பின்தொடரணும் அவங்க கிட்டே உண்மையா இருக்கிறாங்கன்னா இல்ல.
இல்ல.
இது வந்து விஷயம் ரொம்ப ஆழ்ந்து போகணும். அதுல நீங்க எல்லாம் மேலா போல தாங்கிறீங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இவங்க பொறுத்தவரைக்கும் எல்லாரும் கும்பிடுறாங்க, நாங்களும் கும்பிடுறோம். எல்லாரும் போய் அதை சிலையை போய் வணங்குறாங்க, நாங்களும் சிலையை வணங்குறோம்.
நானும் வணங்குறேன்.
இதுதான் காரணமே தவிர்த்து இவங்க உள்ளார்ந்து இவங்க அப்படியே அப்படியே புடிச்சு போய் இது இதுதான் அப்படின்னு போய் பண்ணா பண்ணல. இதுதான் இங்க நடக்குது. இப்ப சிலை வழிபாடுக்கு எல்லாம் பண்ணுவாங்க, பூ கொடுக்கறது, காசு கொடுக்கறது, ஊந்து பெறல்றது எல்லாம் பண்ணுவோம், எல்லா விதமான சடங்கும் பண்ணுவோம். அதே போல முன்னாடி இருக்கிற ஒரு மகானுக்கோ ஞானிக்கோ எல்லா விஷயமும் பண்ணுவோம், அவங்க எழுதுற நூலுக்கு எல்லாம் பண்ணுவோம்.
ஆமா.
ஆனா இப்போ ஒருத்தவங்க நேரசா நம்ம கூட இருக்கிறாங்க, அவங்க பேசுறாங்க, நம்ம அதை பின்தொடரலாம், அதை நம்ம அவங்களும் அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம்னு பார்த்தாங்கன்னா பெரிய மாற்றம் வரும். இங்க இங்க ஒரு விஷயம் இப்படி எல்லாம் பண்ணா அவங்க ஏமாத்தாங்க.
நிச்சயமா.
நீங்க எப்படி பண்ணாலும் ஏதோ ஒரு சூழ்நிலை போதான் போறீங்க, உண்மைதானே?
எதையோ ஒரு புது விதமான மாற்றத்து போறீங்க.
ஆமா, நீ எது மாதிரி. ஆனா நீ இங்க இருக்கிற ஒரு மனிதனை அவன் பெஸ்ட், அவன் சூப்பர், அவன் சரியானவன், அவனை மாதிரி நான் மாறணும்.
நான் அங்க சரியாயிடுறேன்.
ஆமா, நான் அந்த எண்ணத்தை மட்டும் உனக்குள்ள நீ கொண்டு வந்து வச்சுக்க. அவன் சொல்றதை நான் கேட்பேன், நான் செய்வேன், நான் அடி பணிஞ்சு போவேன், நானும் அந்த தன்மை போவேன், எல்லாருக்காலும் இந்த மாதிரி இடத்துல உருவாக்கணும் வச்சுக்க, உனக்கு ஒண்ணுமே ஆகாது, உனக்குள்ள பெரிய மாற்றம் வரும். ஏன்னா உன்னால இதை தான் ஏத்துக்க முடியாது.
கண்டிப்பா.
இதை ஏத்துக்க முடியாத விஷயத்தை நீ ஏத்துக்க ஆரம்பிச்சா தான் உனக்குள்ள ஒரு மாற்றங்கள் வரும். சொல்ல புரியுதுங்களா? இது ஏன்னா கொஞ்சம் இது வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம் போயிட்டு இருக்குது.
புரியுதுங்க.
என்ன சொன்னேன், இப்ப எல்லாரும் இப்ப சிம்பிள் பேசி இப்ப எல்லாரும் வல்லார வழிபாடு பண்றாங்க. இப்ப எத்தனையோ மக்கள், எத்தனை லட்சம் மக்கள் வல்லார வழிபாடு வல்லார வழிபாடு பண்ண ஒரே விஷயம் தான், எல்லாரும் வல்லார வழிபாடு பண்ற மாதிரி சொல்லி இப்ப அதனால நிறைய பேர் இப்ப கூட போறாங்க. புரியுதுங்க சொல்றது?
எல்லாருமே நிறைய பேர் பண்றாங்களே.
ஆமா, எல்லாரும் இப்ப எல்லாருமே பேச ஆரம்பிச்சா அதனால நாங்களும் பேசுறோம்.
ஆமா.
எல்லாரும் அதை பெஸ்ட் நாங்களும் பெஸ்ட்னு சொல்றோம். அப்படி நீங்க பெஸ்ட்னு சொல்றது உங்க அறிவோ புரிதலோ வருமானா கிடையாது.
இங்க யாரும் தனிச்சு நிக்கிற ஒரு விஷயத்த பெஸ்ட்னு ஆய்வுன்னு பாக்குறது இல்ல.
ஏன்னா அப்படி பண்ணல நீங்க. இப்ப அவர் இருக்கும்போது அவரை பெஸ்ட் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு நல்லா இருந்திருப்பாங்க இங்க.
கண்டிப்பா.
அன்னைக்கு யாரும் அதை சொல்றதையும் அவர் சொன்னது பெஸ்ட்னு பெருசா எடுத்து இன்னைக்கு அவரு இப்ப சொன்ன அந்த அவர் அவர் சொன்ன வழிமுறையில ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, அவர் சொன்ன கருணையை பின்பற்றி இன்னைக்கு நிறைய பேர் இருந்திருப்பாங்கல்ல.
எத்தனையோ வல்லவர்கள் வந்திருக்கும்.
இன்னைக்கு அவர் மறைஞ்சிருக்க மாட்டாரு.
ஆமா.
ஒரு உருத்த ஒரு உருவத்தை அவர் அறிவு கடனை கடந்து கடந்து வந்திருக்குமே.
கண்டிப்பாங்க.
இப்ப அது கடந்து வராத போச்சு, என்ன காரணம்? இன்னும் நூல் தாங்குது.
ஏன்னா அப்ப அது பேசப்படல.
அன்னைக்கு எதுவும் பண்ணல. இதே மாதிரிதான் இன்னைக்கு நீங்க எல்லாரும் பண்றீங்க.
உண்மை.
இப்ப இன்னைக்கும் ஏதோ ஒண்ணு தோன்றுது, அதை பேசுதுன்னா அந்த நபரோட பேக்ரவுண்டை பார்த்துட்டு அவர் எப்படி இது உள்ள வந்தாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி அவர் என்ன சொல்ற அதை கேட்பேன், நான் செய்வேன், அவரே அனைத்து மகன உணர்வு நீ நானே. இப்ப நீ அவரு நீ அனைத்தும் நீ நினைக்கிறதும் உண்மை அனைத்து நினைக்கிறது ரெண்டுமே ஒண்ணு.
உண்மைங்க.
ஆனா நீ வந்து முன்னாடி இருந்தவங்க சரி, அவங்க சொன்னதுதான் சரி, இப்ப சிலை வழிபாடு தான் சரி, நம்ம இதை பண்றோம் சரி, நீங்க இப்ப நீங்க நினைக்கிறது கூட சரிதான். ஆனா நீ முழுமையா போயினா போக மாட்டியே. இப்ப நீ முழுமையா போய் சிலையோட நாம அதுதான் கடவுள்னு உன்னால போய் பண்ண முடியுமா?
இல்ல.
முடியாது. ஏன்னா அதுவும் கொஞ்சம் நேரம் தான், ஒரு நாள் தான். மத்த நாள் திருப்பி குடும்பம் குழந்தைன்னு போயிடுறீங்க, போறீங்களே, அதுக்கும் நேரம் ஒதுக்கி தான் போறீங்க.
அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒரு கிட்ட கொஞ்சம்
நீங்க எனி டைம் உங்கள்கிட்ட சிந்தனை இருக்குமா? அது இல்ல.
இல்ல.
அதையாவது நீ முழுசா செஞ்சா அந்த அறிவு அனுபவத்தை நீங்க பெறலாம். நீங்க செய்ய மாட்டீங்கல்ல.
இப்ப நீ எந்த ஒரு ஞானியை சொல்றியோ, எந்த மகானை சொல்றியோ, அதையாவது முழுசையா எப்பவுமே முழுமையா உன்னுடைய அந்த எண்ணமாவோ அவர் என்ன சொன்னாரோ அதை பத்தி சிந்தனையா செஞ்சுன்னு வேலை பார்த்தாலோ உன் குடும்பத்தை நடத்தினாலும் அதையும் பண்ண மாட்டேன். நீ ஒரு சிலை வழிபாட்டுல போய் அந்த சிலை தான் இப்ப முருகரை பட்ட முருகர் தான் அவன் சிலையாகுதுன்னு சொல்லி நீ ஆழ்ந்த சிந்தனையை உள்ள கோயிலுக்கு போகும்போது மத்தபடி எனி டைம் சிந்தனை நீ இருக்க முடிஞ்சா அதுக்குள்ளால உங்களுக்கு பெரிய அறிவு பெரிய மாற்றம் வரும். அது எந்த சந்தேகமும் கிடையாது. அதையும் பண்ண மாட்டீங்க. இது எப்படின்னா அதான் எல்லாரும் பண்றாங்க நாங்க பண்றோம் அவள் தான் தவிர்த்து ஆழ்ந்து உள்ளார்ந்து உண்மையா போய் அதை நான் எடுத்துக்கணும், அதை நான் புரியணும், அவரை தெரிஞ்சுக்கணும், அந்த அறிவு எனக்கு வரணும் நீங்க பாக்கல. புரியுதா சொல்றேன்? இப்ப இந்த எல்லாரும் ஒரு கும்பல் இருக்குது, எல்லாரும் பண்றாங்க, நாங்களும் பண்றோம்.
ஆமா,
இதுல நீங்களுக்கு பெரிய அறிவோ பெரிய அனுபவமோ வராது. ஏன்னா நீ உனக்குள்ள பெரிய நம்பிக்கை இல்லை. முதல்ல உன்கிட்ட நம்பிக்கை இல்லை.
உண்மை நம்பிக்கைதான் மூலதனம்.
நீ எதுல நம்பின? நிறைய கூட்டம் இருக்குது அதனால நம்பினேன். நிறைய நூல் எழுதிக்கிறாராம், ஆழ்ந்து போய் நம்பல, நிறைய நூல் எழுதிக்கிறார் அதனால நம்பினேன்.
நான் ஆழ்ந்து போய் அதுல நம்பல, அவ்வளவுதான்.
எல்லாரும் பெஸ்ட்னு சொல்றாங்க அதனால நம்புறேன். புரியுதுங்களா? இதுதான் இந்த நம்பிக்கை வந்து நம்பிக்கையான நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்ல.
எல்லாரும் சொல்றாங்க நாங்க செய்யறோம், இது பேர் பழக்க தோஷம் தான். இங்க எல்லாரும் பழக்க தோஷமா தான் ஒரு விஷயத்தை செய்யறேன்னு நினைக்கிறீங்க தவிர்த்து உண்மையான உள்ளார்ந்து உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையில நீ போய் செஞ்சியானா இல்லை.
கண்டிப்பா.
நீங்க இப்ப இப்படி எல்லாம் போய் நீங்க செஞ்சு பண்றது கஷ்டம். ஆனா இன்னைக்கு உங்க கூட சகமா இருக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு இன்னைக்கு கரண்ட்ல யாரு இருக்கிறா? இப்ப இன்னைக்கு இருக்கிறோம், இன்னைக்கு ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி பத்தி பேசுறாங்க செய்யறாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க என்ன கேக்குறாங்க அதை கேட்டு அதை நம்ம செய்யணும்னு ஆசைப்படுங்க. அது இவர் இப்படி சொல்றாரு அவர் அப்படின்னு எதை பத்தி சிந்திக்காது. அவர் சொன்ன வார்த்தை சரியா இருக்குதா அது உங்களுக்கு தெரியும் இல்ல? சரி சரியா இருந்தா அதை நான் ஃபாலோ பண்ணுவேன், நான் இவரையே நான் குருவா எடுத்துப்பேன், இவரையே நான் இறைவனா எடுத்துப்பேன் எடுத்துக்கொண்டேன். நான் எப்படி எந்த அளவுக்கு உன்னால ஹையஸ்டா நினைக்க முடியும்னு நினைச்சு அவர் சொல்றதை கையாண்டு பாரு, உனக்குள்ள அந்த அறிவு வரும், பெரிய மாற்றம் வரும். இதுல சந்தேகமே படாதீங்க.
நிச்சயமாங்க.
ஏன்னா உன்னால இதுதான் பண்ண முடியாது. ஏன்னா அவர் நேரஸ்டா இருக்கிறாரு. என்ன அவரு சிறப்பா, இப்ப அவரை சிறப்புன்னு ஒருத்தன் சொல்லுவான், எவனோ ஒருத்தன், அதையும் காதல கேட்போம்.
ஆமா ஆமா,
நீ கேட்டு நினைச்சு மன்னிச்சு நீ மாத்தி நினைச்சிருவ, இங்கதான் ஒரு விஷயம் இருக்குது, இவர் சிறப்பு தான். ஏன்னா உன் கூட சகமா இருக்கிறவங்கள நீ அந்த சமயத்துல நீ அவங்கள பெருசுன்னு நினைப்பேன், அவங்களையும் நான் அனைத்தும் நினைப்பேன், இதுவே அன்பின் வடிவு நினைப்பேன், இதுவே நான் கடவுள்னு நினைப்பேன் நீ நினைச்சேன்னா அதுதான் முழுமையா நீ உன்ன நினைக்கிறது. நீ ஒண்ணு அவரு நினைக்கல, நீ முழுமையா நீ உன்ன நினைச்சிருக்கிற.
உண்மைதான். அவரை நினைக்கல, என்ன நான் நினைக்கிறேன்.
நீ அதை விட்டு நீ வந்து முன்னாடி செலவழி இருப்பாங்க, அதை நான் போய் பார்ப்பேன், இல்ல முன்னாடி இருந்து ஒரு நானி இருந்தார் அவரு பெஸ்ட் சொல்றான், இப்படி போகும்போதே முடிஞ்சு போச்சு. நீ என்னன்னு பண்றேன்னா அவர் பெஸ்டான்னு தேடுற முதல்ல. அவரு அவர் கூட கூட்டங்குதா, அவரு பெரிய நூல் எழுதிக்கிறாரா, அவரு நிறைய வணங்கி இருக்கிறாங்களா, இந்த சாமி கூட நிறைய பேர் போறாங்களா, அந்த சாமி கிட்ட நிறைய பேர், அப்ப நம்ம போனா நம்மளுக்கு நல்ல என்ன பலன் கிடைக்குமா? நீங்க போறதா பலன் கிடைக்குமா, இல்ல நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்னு போறீங்க. ஆனா உண்மையா நீங்க அந்த சூழல்ல போய் அந்த நல்லது அந்த நன்மை ஏத்துன வரல பிரயோஜனம் இல்ல. நீ யாருன்ற அறிவை புரிஞ்சு நீ உனக்குள்ள கருணையை வளர்த்துக்கணும், உனக்குள்ள அன்பை வளர்க்கணும்னு நீ ஆசைப்பட்டா பெரிய மாற்றம் வரும். இன்னைக்கு அன்புன்ற ஒரு விஷயத்த யாரு போதிக்கிறாங்களோ அந்த போதனையை கேட்டு அந்த செயல்பட பண்ணணும்னு ஆசைப்படணும். அவங்களே அனைத்துமாக நான் நீங்க தப்பே கிடையாது. நீங்க ஒரு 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 பொருளை பாக்குற, ஒரு நாயை பாக்குற, அந்த நாய் தாங்க பெஸ்ட், அந்த நாய் தாங்க சிறப்புன்னு நினைச்சு அந்த நாய்க்கு நீ தேவை நன்மை பண்ணிப்பாரு, உங்களுக்கு அது பெரிய மாற்றம் பண்ண பண்ணாதா?
கண்டிப்பா பண்ணுங்க.
ஏன் அந்த நாய் அதை பண்ணிச்சு? நீ முழுமையா நம்பின, அதுக்கு தேவையான ஒரு நன்மையை நீ செஞ்ச, அதுல இருந்து ஒரு அறிவு உனக்கு வெளிப்படும்.
நம்பிக்கைதான்.
ஏன்னா நாய்கிட்ட இருக்கிற அன்பு எதுக்கிட்டயுமே இருக்காது, உண்மைதானே?
நிச்சயமா.
இப்ப அந்த அன்பை வெளிப்பட்ட ஒரு தகுதி அதுக்கிட்ட இருக்குது. அதையே நீ கடவுள் நினைச்சு உன்னால அதுக்கு தேவையான நன்மையை பண்ணி நீ எல்லாம் செஞ்சு பாரு, உனக்கு ஒரு பெரிய அறிவுன்னா என்னன்னு எனக்கு.
ஏன்னா உன் நம்பிக்கை தான், அதையே நீ இறைவன் நீ நினைப்பன்னா அப்ப நீ அதை இறைவன் நினைச்சா அப்ப நீ யாருன்ற தன்மை உனக்கு புரிஞ்சிடும். ஏ நீயே மூலம்னு உங்க அறிவு வந்துடும்.
கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா நீ எதை தரம் தாழ்ந்து இருக்குது நீ நினைக்கிறியோ அதையே இறைவன் நினைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட ஒரு பக்குவம் வந்துச்சுன்னா நீ யாருன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈஸியா தெரிஞ்சுட்டு போயிடலாமே, பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா இந்த இதுதான் உங்ககிட்ட ஒத்து போக மாட்டேன். அது எப்படி நான் அப்படியே நான் ஏய் உன்னோட கீழே ஒண்ணு இல்லை, உன்னோட மேலே ஒண்ணு இல்லை, ஆனா உன்னை மேல வச்சு பாக்குற தகுதி உங்ககிட்ட இருக்குது.
மேலேயும்
நீ உன்னை மேலன்னு வச்சு நீ பாரு, அதுவே பெஸ்ட்னு நீ பாரு, அப்பதான் உன் பெஸ்ட்னு உனக்கு தெரியும். நீ எவ்வளவு சிறந்தவன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியும். அதை விட்டு என்னை விட பெஸ்டா யாரு இருக்கிறாங்களோ அவங்கள தூக்கி தானே ஓடுனீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப உன்னோட பெஸ்ட்னா இப்ப உன்னோட யார் நிறைய பேர் யார் பாக்குறாங்க, நிறைய பேர் சொல்றாங்களா, நிறைய ரூல் எழுதிக்கிறாரா, ஆமா அவரு தான், அப்ப அவர்கிட்ட நம்ம போனோம், அப்பதான் நமக்கு அறிவு வரும்.
எங்க டிவோட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க.
அப்ப நினைக்கும் போதே போச்சு நீ அந்த மூலத்துக்கிட்ட நீ போலன்னு, புரியுதா? ஆனா இங்க எல்லாருமே இங்க இப்போதைக்கு கரண்ட்ல யாரு இருக்கிறா அவங்க சொல்றதை கேட்டு நான் அதை அது பெஸ்டா நினைச்சு நான் ஒரே அனைத்துமா நினைச்சு நான் செய்வேன், அந்த கருணையான செயலை செய்வேன், அன்பா இருப்பேன், நான் பிறர் வழி என் வழியை நான் எண்ணுவேன், நான் அந்த தன்மைக்குள்ள போனேன் எனக்கு என்ன இருக்குது, இனி இவரே என்னை அனைத்துமா நான் எடுத்துக்கிறேன், முழுமையா நீ எடுத்து, ஆமா முழு நம்பிக்கையோட எடுத்து அவர் சொன்ன சரி நீ செஞ்சு பாரு, நீ என்ன நினைச்சியோ அதை நீ கண்ணால பார்க்க முடியும், அது நீ தான் உணர முடியும், இது கட்டாய சாத்தியப்படும்.
அந்த முழு நம்பிக்கையோட போனோம். நிஜமா கட்டாயம்.
இப்படி செய்யறது ஒண்ணுதான் முழுமையான அன்பா இருக்கும், முழுமையான பக்தியா இருக்கும், முழுமையான கருணையா இருக்கும். நீங்க அதை விட்டு எல்லாரும் செய்யறாங்க ஆனா நான் அதை போய் செய்யறேன் எல்லாரும் பண்றாங்க, இதுவும் பழக்க தோஷம் தான். இதனால பெரிய அனுபவம் வரும்னா வர்றது குறைவா தான் வரும். ஏன்னா நீங்க வந்து ஏற்கனவே அவர் ஒரு பெரிய ரெப்ரஷனா இருக்கிறார், அவர் தான் பெஸ்ட்னு உங்களுக்குள்ள சொன்னாதான் நான் போவேன்ற ஒரு எண்ணம் இருக்குது. இது வந்து எப்படின்னா இங்க ஒரு வேலை செய்யறாங்க, அந்த வேலை இவர் தான் பெஸ்ட், இவர்கிட்ட போய் வேலை கத்துனா சூப்பரா கத்து கொடுப்பாரு, நம்ம அப்படிதான் போகணும். ஆனா அந்த சூப்பரா கத்து கொடுக்குறதும் சூப்பரா பண்றதும் உங்ககிட்ட தான் இருக்குது. நீ சிறப்பானவனா இருக்கிறன்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எங்க போன சிறப்பா கத்து வந்துருவீங்க. புரியுதா? நான் சிறப்பானவங்கிட்ட போனா தான் நான் சிறப்பா கத்துப்பேன்னு நீ என்ன வச்சாலே உன் சிறப்பு அங்க நீ எழுதிட்டேன்னு அர்த்தம். புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
இப்ப நம்ம கிட்ட ஒரு சிறப்பு இருக்குது, இப்ப அதே சிறப்பு இன்னொருத்தர் இருக்குது. இப்ப ஒருத்தர் நேரஸ்டா இருக்கிறவரே அவர் சிறப்பு தாங்க, அவ்வளவு அருமையா, இதுக்கு மேல நாங்க உன்னை இதுதாங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல நீ உள் வந்து பாரு, அவர் சொன்னதை செஞ்சு பாரு, அவரே அனைத்துமா நினைச்சுப்பாரு. நீ அவரை நினைக்கவே இல்லை, நினைச்சது மொத்தமே உன்னதான். நீ அப்படி நினைச்சேன்னா உனக்குள்ள அறிவும் அன்பும் நீ யாருன்ற புரிதலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். ஏன்னா இந்த மாதிரி என்னோட கூட இருக்கிறவங்க நிறைய பேர் அந்த அனுபவத்தை என்கிட்ட சொல்றாங்க, ஏன் இந்த மாதிரி மாட்டேன் எப்படி உனக்கு வருது, எனி டைம் சிந்தனை இருக்குதுயா, எனக்கு யோசனை இருக்குதுயா, நான் எங்கேயும் உங்களை பாக்குறேன், நிறைய விஷயம் எனக்கு புரியுது, என்ன ஆச்சரியம் எப்படி அப்ப அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அவன் நம்பிக்கை வச்சான், செயலையும் செஞ்சான்.
நீங்க கண்டிப்பா முழு நம்பிக்கை.
அதனால நான் எங்க இப்ப சும்மா மொத்தம் நிலவுல பாக்குறேன்றாரு, என்ன எனக்கு ஆச்சரியமா நிலவுல பாக்குறியா, இது நடக்குமானா நடக்கும், அது சந்தேகம் எல்லாம் வேண்டாம், எல்லாருமே ஒண்ணுதானே, இதுல என்ன அவரு என்ன நீ என்ன நிலவு என்ன எல்லாம் ஒண்ணுதான். உங்ககிட்ட அந்த அன்பும் அந்த ஒருமை குணமும் சொல்றது மேல நம்பிக்கையும் வந்து இவரே அனைத்துமா இருக்கிற நினைச்சேன்னா, இப்ப நான் மனுஷன், என்ன அனைத்துமாக நீ மனுஷன், அப்ப நீ அனைத்துமா தான் ஆக போற, நீ அனைத்துமா தான் இருக்க போது கன்ஃபர்மேஷன் ஆக போகுது.
கண்டிப்பா.
அது ஆனா தானே உங்களுக்கு தீர்வு. அதானே இருக்கிறதுல பேரஸ்டான ஒரு பெரிய அறிவுன்றதா தானே.
உண்மை உண்மைங்க.
அந்த அறிவு ஈஸியா கிடைச்சிருமே. நீங்க அதை விட்டுட்டு எனக்கு ஏற்கனவே பெஸ்டாக அவர் சிறப்பாக அவர் நோக்கி தான் இவ்வளவு கூட்டங்கள், அவர்கிட்ட போன அவர் நீ இப்படி போகும்போது அந்த தன்மையை நீங்க மிஸ் பண்ணணும். ஆனா நீ கருணையையும் அன்பையும் நான் வளர்த்துக்கணும்னு ஆசைப்பட்டா அதை பத்தி பேசுறவங்ககிட்ட அந்த சைடு நான் செய்யணும்னு என்ன வந்து ரெண்டாவது உன் நேரஸ்டா இருக்கிற நான் வந்து அனைத்துமே அப்படின்னு நினைக்கிற தகுதி உங்ககிட்ட என்னைக்கு வருதோ அன்னைக்கு உனக்குள்ள அறிவு வரப்போகுது, உனக்குள்ள ஒரு பெரிய அனுபவம் வரப்போகுது, பெரிய அன்பு வரப்போகுது. நீ அனைத்துமாக அறிவு ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர போற, சந்தேகப்படாதீங்க. நீங்க நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லைங்க, யாரும் தெரியலங்க அவரை போய் நம்ம நினைச்சா அவர் கெட்டவர். இங்க யாரும் கெட்டவங்க கிடையாது, புரியுதுங்களா? இங்க எவனும் நல்லவனும் கிடையாது.
உண்மை.
இங்க எல்லாரும் விளையாடுறதுக்கு வந்துக்கிறீங்க, விளையாண்டு இருக்கிறீங்க. ஆனா இங்க விளையாடுற இடத்துலயே இதுதான் பெஸ்ட்னு நீ நினைச்சேன்னா உன் பெஸ்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கு உன் சகமா இருக்கிறதுகிட்ட நீ போய் தான் அதை கத்துக்க முடியுமே தவிர்த்து உனக்கு தெரியாத உனக்கு புரியாத ஒரு விஷயத்துக்குள்ள போய் நான் தெரிஞ்சுப்பேன்னு நினைக்கும் போது ஏன்னா எல்லாம் உனக்குள்ள தான் இருக்குது, உனக்குள்ள இருக்கிறது அடுத்ததுக்கிட்டே இருக்குது.
கண்டிப்பா.
அப்ப அதை நீ பெஸ்ட்னு நினைக்கும் போது உன்னுள்ள இருக்கிறது பெஸ்ட்னு தெரிஞ்சுட்டு போக போகுது, ஈஸியா வேலை முடிய போகுது. நீங்க எல்லாருமே ஞானி ஆகும், நீங்களே அனைத்துமாக அறிவு ஈஸியா உணர்ந்துட்டு போயிடலாம். அதுக்கு உங்ககிட்ட இப்ப நேரஸ்டா இருக்கிறவங்க யாரு வந்து உங்ககிட்ட பேசுறாங்களா பண்றாங்களா லைவ்ல இருக்கிறவங்கள நீங்க பெஸ்ட்ன்னு நினைங்க, அவங்க சொல்ற சிறப்புன்னு நினைங்க, அதை செய்யணும்னு எண்ணம் மட்டுமே நம்பிக்கையோட எண்ணெய் வச்சு செயல ஆரம்பி. இது அவருக்கு சொல்லணும் கூட அவசியம் கிடையாது. ஆனா உன்னோட மனசுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரு நான் மூலம் நினைச்சு அந்த செயலை செய்ய. இப்ப நான் பேசுறதை கேட்டு என்ன சொன்னா, அந்த பிறர் காலில் ஒண்ணு அடி பணிஞ்சு பாரு, ஒரு எல்லா உயிர் மேலே அன்பா இருந்து பாரு, பிறர் வழி என் வழி என்ன போறேன்னு பாரு, இறைவனே சொல்லிட்டேன் நான் செய்ய போனா செஞ்சு பாரு, உனக்கு அந்த அறிவு அந்த அனுபவம் என்ன எனக்கு இது கட்டாயம் சாத்தியப்படும். இப்படி செஞ்சாதான் முழுமையான நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குது. என்னை நீ அனைத்து நீ நினைக்கிற, அப்ப நீ அனைத்துமாகிற அறிவு நீங்களால உணரலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியப்படும்.
நிச்சயமா.
இப்படி நினைக்கும் போது மட்டும்தான் நம்ம யாரு பிறர் என்ன என்ன எல்லாமே ஒண்ணுன்றதை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்க முடியும்.
அருமையா சொன்னீங்க. உண்மைங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி.
நன்றிங்க.